திருப்பரங்குன்றம் இறங்குனதுலேருந்தே மக்கள் வந்து ரொம்ப புன்னகையோடு என்னை சந்திக்கிறதுல எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னலை நான் நினைக்கிறேன்.
இந்த வாக்கு சதவீதம் வந்து இப்போ எவ்வளோ வந்திருக்கு? 23க்கு மேலே வந்திருக்கு. 11 மணி நிலவரப்படி இப்போ 12 மணி ஆயிடுச்சு. இது உங்களுக்கான வெற்றின்னு பார்க்குறீங்களா?
இல்லை, இது வந்து இன்னும் டைம் இருக்குது. பட் அந்த 23% வரும்போதே நான் எனக்கு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் எனக்கு அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும்னு நான் நம்புகிறேன்.
தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு வந்துகிட்டு இருந்தீங்க. இந்த வெற்றி கிளம்ப ருசிக்க போறீங்க. அந்த தருணம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, அதான் சொல்கிறேன், எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மக்களை சந்திச்சு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் எனக்குள்ளே எப்பவுமே வேட்பாளராக உங்களுக்குள்ளே கொஞ்சம் ஒரு சிந்தனைகள் போயிட்டுருக்கும். ஆனால் இங்கே வந்து இறங்கி பூத்துக்குள்ளே போகிறப்ப மக்கள் வந்து ரொம்ப ஆரவாரமாக என்னை பார்த்து பேசுகிறதுல சிரிக்கிறதுல பார்க்குறது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது.
ஆனால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி அல்லது காங்கிரஸ் வந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் டி.கே. சிவகுமார் வந்து மேகதாது அணை கட்டியே தீர்வேன்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாரு கர்நாடகாவில். இது எப்படி பார்க்குறீங்கண்ணே?
இல்லை, இப்போ இன்றைக்கி வந்து நான் அரசியல் பேசக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி ஓட்டு போயிட்டுருக்கு, நான் வேட்பாளர், இதுக்கு நான் கருத்து சொல்லக்கூடாது இன்றைக்கி. இதுக்கான கருத்துக்களை வந்து நான் எலெக்ஷன் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இது சொல்கிறேன். நான்
ஆனால் விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட அந்த திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு சென்னம்பட்டின்ற ஒரு கிராமத்துலேருந்து 5 ஊர் கிராம மக்கள் வந்து தேர்தலை புறக்கணிச்சு இப்போ 5 மணி நேரம் ஆச்சு, ஒரு போலியும் கூட விழுகலை. இது எப்படி நீ பார்க்குறீங்க? இது
மக்கள் வந்து போலிங் செய்யணும், போல் பண்ணணும். அது வந்து புறக்கணிச்சா அது வந்து தேவையான ஒரு விஷயம், அது செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Thank you.